MGR-யை MR Radha ஏன் சுட்டார் என்ற கேள்விக்கு MR ராதாவின் மகன் நடிகர் ராதா ரவி ஒரு பேட்டியில் பதிலளித்துள்ளார். அதில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது, எம்ஜிஆர் சரோஜா தேவி நடிப்பில் வெளியான பெற்றால் தான் பிள்ளையா படத்தை MR ராதாவின் நண்பர் வாசு தயாரித்திருந்தார். பட தயாரிப்பின் போது அவருக்கு பண கஷ்டம் ஏற்பட்டதாகவும் அப்போது MR Radha அவருக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்து உதவியதாகவும் சொல்லுகிறார். படத்தின் ரிலீஸுக்கு பிறகு வாசுவிடம் MR Radha பணம் கேட்டதாகவும் படத்தின் ரிலீஸுக்கு முன்பு கூடுதலாக சில காட்சிகளை எம்ஜிஆர் சேர்க்கச் சொன்னதால் கூடுதல் செலவானதாகவும் வாசு MR ராதாவிடம் சொல்லியிருக்கிறார். இது குறித்து எம்ஜிஆரிடம் பேசுவதற்காக ராமாவரம் தோட்டத்திற்கு சென்ற MR ராதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு MR Radha தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் எம்ஜிஆரை நோக்கி சுட்டதாகவும் இதில் காதை உரசிக்கொண்டு சென்ற துப்பாக்கி குண்டு எம்ஜிஆரின் தொண்டையில் பாய்ந்திருக்கிறது. பிறகு துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு MR Radha தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். பின்பு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட 2 பேரும் உயிர் பிழைத்ததாக ராதா ரவி குறிப்பிட்டுள்ளார்.